வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ அதிகப்படியாக பொதுமக்களை பாதிக்கப்பட்டுள்ள ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா மூட்டு வலி பிரச்சனை. இந்த மூட்டு வலி பிரச்சனைக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வந்து நிறைய கண்டுபிடிப்புகள் வந்திருந்த போதிலும் ஒரு பெரிய லெவலுக்கு ரிசல்ட் அது கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. அது எல்லா பக்கத்துலேயும் பதிஞ்சு எல்லா இடத்துலையும் பரவலாக பேசப்படுற ஒரு விஷயம். மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் ரொம்ப குணமாகி நான் பழைய நிலைமைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள்கள் ரொம்ப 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 குறைவு, ஏன் இல்லைன்னு கூட சொல்லலாம். இப்போ அவங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னா, பல லட்சங்கள் செல செலவழித்து ஏன் பண்ணுறாங்க, அதில் வந்து எந்த பலனும் இல்லை அப்படின்னா என்ன, எதுக்காக அதை பண்ணுறாங்கன்னா வேறு வழி இல்லை, எதையாவது பண்ணி தீரணும், பண்ணி எப்படியாவது நான் அந்த பிரச்சனையிலேருந்து விடுபற்ற மாட்டேனாங்கிற ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு ப்ராப்ளம் தான் அந்த ப்ராப்ளம். அதாவது அவங்க எப்படியாவது நம்ம வந்துடணும், எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு அலைவாங்கல்ல, அந்த மாதிரி உள்ள ஆட்கள். அப்போ பொதுவாக இந்த பிரச்சனைக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போனோம்னா அதை பற்றி அதுக்கான சிகிச்சைகளை மேற்கொண்டால் இன்னும் கொஞ்சம் கூட நல்லாயிருக்கும். இந்த தேய்மானம் எப்படி வருது, சாரி இந்த வலி எப்படி வருது அப்படின்னா தேய்மானம் மூலமாக வருது. வயோதிகத்தின்கான கா காரணமாக தேய்மானம் ஏற்பட்டு அது மூலமாக வருது, அது மூலமாக வரலாம். உடல் எடை காரணமாகவும் வரலாம், வாத பிரச்சனை காரணமாகவும் வரலாம். அப்போ வெவ்வேறு பிரச்சனைகள் காரணமாக வரும்போது ஒரே ஒரு மூட்டு அறுவை சிகிச்சை என்பது அது எதற்கானது, அது எப்படி மூணையும் குணப்படுத்துமா? வாதத்தெல்லாம் வந்து அந்த மாதிரி இதில் குணப்படுத்த முடியாது. மேலும் என்னெல்லாம் இன்னும் என்னெல்லாம் இருக்குன்னா, ஹெச்பி குறைபாடு உள்ள ஆட்கள், ஹெச்பி குறையாக இருந்தாலும் மூட்டு வலி இந்த மாதிரி ஜாயிண்ட் பெயின்ஸ்லாம் வர வாய்ப்பு உண்டு. அப்போ என்ன இதுக்கு என்ன தான் தீர்வு, என்ன தான் செய்யலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஆட்கள் தங்களுடைய அன்றாட உணவை சில விஷயங்களை மாற்றங்கள் செஞ்சு கொண்டா போதும். இல்லை அதிகப்படியாக சேர்த்துக்கிடணும், சில உணவுகளை விட்டுறணும். பருப்பு கிழங்கு வகைகளை கொஞ்சம் தவிர்த்துடணும், கொஞ்சம் இல்லை நிறையவே தவிர்த்துடணும். ஏன்னா ரெண்டுமே வாயு சம்மந்தப்பட்டது, வாதம் சம்மந்தப்பட்டது. கண்டிப்பாக கிழங்கு வகைகள், பருப்பு வகைகளை, பருப்பு வந்து சில நேரங்களில் குறைக்க முடியாது, குறைக்க கொஞ்சம் குறைக்க முடியாது, கிழங்க விட்டுறலாம். இதெல்லாம் என்ன, அந்த வலி நீங்கிற வரைக்கும் நீங்கள் குறைச்சிட்டாலே போதும். அப்புறம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பழையபடி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
அப்புறம் என்ன ஒன்று, இவங்களுக்கு பிரச்சனை என்ன இருக்கும் அதிகப்படியாட்டுன்னா, மலச்சிக்கல் இருந்தால் இந்த பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லா நோய்க்கும் பிரதானம் மலச்சிக்கலாக தான் இருக்கும். அப்போ மலச்சிக்கல் நீங்கணும்னா நார் சத்துள்ள உணவுப் பொருட்களை அதிகமாக சாப்பிடணும் ஒன்று. ரெண்டாவது, அப்படி சா சாப்பிட முடியல எனக்கு அப்பமும் பிரச்சனை இருக்குன்னா திரிபாலா சூர்ணத்தை தேனில் கலந்து இல்லைன்னா தண்ணியில் கலந்து சாப்பிட்டுக்கலாம், சூழ்நிலைக்கு தக்கவாறு. அதாவது இப்போ ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் இருக்காருன்னா அவர் தேனில் கலந்து சாப்பிட முடியாதுன்னா அவர் தண்ணியில் கலந்து சாப்பிட்டுக்கிற முடியாது. தண்ணியிலையோ வெண்ணிலையோ எதுலையோ கலந்து அவர் சாப்பிட்டுக்கலாம். அதில் உங்களுக்கு மலச்சிக்கல் குணமாயிரும். அது போக நான்வெஜ் சாப்பிட்றவங்க, அதாவது மெயினாக அந்த இந்த பிரச்சனைக்கே ஒரு காரணம் என்னென்னா, இதுக்கு வந்து இதை இதிலேருந்து மீண்டு வரணும், இந்த வலியிலேருந்து மீ மூட்டு வலியிலேருந்து மீண்டு வரணும்னா இதில் இதை குறைக்கணும் அப்படின்னா ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களை அதிகப்படியாக நம்ம உடம்புக்குள்ளே கொண்டு போகணும். அது எதில் இருக்குது? மீன் வகைகளில் இருக்குது. நான்வெஜ்காரங்க மீன் சாப்பிட்டுக்கலாம். நான்வெஜ் சாப்பிடாதவங்க அக்ரூட்டு பருப்பு சாப்பிட்டுக்கலாம், ஷியா விதைகள் சாப்பிட்டுக்கலாம், ஆளி விதை சாப்பிட்டுக்கலாம். அது போக காய்கறின்னு பார்த்தாச்சுன்னா வெங்காயம், பூண்டு, முட்டைக்கோசு இதெல்லாம் சாப்பாட்டில் எடுத்துக்கிறணும். பழ வகையில் மாம்பழம், முலாம்பழம் இதை சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் இஞ்சி, இஞ்சி வந்து பொதுவாக சர்வ நோய் நிவாரணி, இதுக்கும் அது நல்லா பயன்படும். காரணம், இது கீழ்வாதத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மருந்துகளில் இஞ்சி ஒன்று. ஸோ அதனால் இஞ்சியும் எடுத்துக்கலாம். சரி, இவ்வளோ எடுத்தால் போதுமா அப்படின்னா, இதையும் இதெல்லாம் போக அது கூட நீங்கள் முடக்கத்தான் எடுத்துக்கணும். சூப் வடிவிலோ வேறு எந்த வடிவிலோ நம்ம முன்னார் முன்னோர்கள் சொன்ன மாதிரி எடுத்துக்கலாம். இந்த முடக்கத்தான் வந்து முதல்ல தேடி கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படிங்கிற பிரச்சனை வரும். மற்ற எல்லா விஷயமும் நம்ம கண்டுபிடிச்சிருவோம், வாங்கிடுவோம் கடையில் கொடுத்து. இந்த முடக்கத்தான் கடையில் கிடைக்காத என்ன பண்ணுறது? அதற்கான ஒரு நல்ல தீர்வாக தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த முடக்கத்தான் கிடைக்க வேண்டிய மனுஷனுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து பலனும் கிடைக்கிற மாதிரி அதை பாடம் பண்ணி சூப் வடிவில், அதாவது அந்த சூப்பு பாக்கெட் வந்து ஒரு நேரத்துக்கு ஒரு நூற்றி எண்பது கிராம் சாரி நூற்றி எண்பது மில்லி தண்ணியில் கலந்து, அதாவது வெந்நீரில் கலந்து குடிக்கிற மாதிரி நாங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் அலைஞ்சி திரிஞ்சு அதை கண்டுபிடிச்சி பாடம் பண்ணி அதை அதுக்கப்புறம் சூப்பாக வச்சு சாப்பிட்றதுக்குள்ளே உங்களுக்கு போதும் போதும் ஆயிரும். அதை நீங்கள் ஒழுங்காக செய்ய மாட்டீங்க. ஸோ அதனால் இதையெல்லாம் தவிர்க்கும் பொருட்டு நாங்கள் சுத்தமான சுகாதார முறையில் உங்களுக்கு இந்த பொடியை தரோம், தயாரித்து வச்சுருக்கோம், வாங்கிக்கலாம். ஒரு பொடி விலை, ஒரு பாக்கெட் பொடி பாக்கெட் விலை வந்து ஐம்பது ரூபா மட்டும்தான். சரி, எவ்வளோ நாளைக்கு இதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னா, எங்களுடைய ஆர்கானிக் சூப் மிக்ஸ் முடக்கத்தான் பாக்கெட்டு நீங்கள் ஒரு மண்டலம் நாற்பத்தஞ்சு நாளைக்கு நீங்கள் பயன்படுத்தினா போதும், உங்கள் வலி கண்டிப்பாக இல்லாமல் ஆகிவிடும். ஆனால் சிலருக்கு பத்து தினங்களில் கூட குணமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அங்கன்னா பத்து தினத்திலேயோ ஒரு வாரத்திலேயோ குணம் கிடைச்சிட்டுங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த ஆர்கானிக் போ சூப்பு பொடியை விட குடிக்கிறத விட்டுறக்கூடாது. அந்த ஒரு ஒரு மண்டலத்துக்கும் நீங்கள் சாப்பிடணும். என்ன பண்ணணும், டெய்லியும் ஒரு பாக்கெட்டு குடிக்கிறதுக்கு பதிலாக வாரத்துக்கு ஒரு மூணு பாக்கெட்டாவது குடித்து அந்த நாற்பத்தஞ்சு நாள், ஒரு மண்டலங்கிறது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ், அதை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கிறணும். இதுக்கு இடையில நீங்கள் நான் சொன்ன அந்த சாப்பாடு இருக்குல்ல, மீன், அக்ரூட்டு, வெங்காயம், பூண்டு, முட்டைக்கோசு, மாம்பழம், முலாம்பழம், இஞ்சி, இதை நம்ம உணவில் அன்றாட உணவில் சேர்த்துக்கிடணும். பருப்பு கிழங்கு வகைகளை தவிர்த்துக்கிடணும். இவ்வளவு நீங்கள் செய்யுங்க. பல லட்சத்தை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் கொடுத்தும் பலன் இல்லைன்னு தெரிஞ்சும் நம்ம கொண்டு கொடுக்கறத விட ஒரு சில ஆயிரங்கள் கூட செலவாகாது. நீங்கள் எங்கள் பொடியில் வந்து என்ன ஒரு விசேஷம் இருக்குன்னா, நீங்கள் ஒரு பத்து நாள் எங்கள் பொடியை கண்டினியூஸாக நீங்கள் குடிச்சிட்டா போதும், பத்து நாளைக்கு ஐநூறுரூவா. அதுக்கப்புறம் உங்களுக்கு பலன் கிடைக்க தொடங்கிடும். அதுக்கப்புறம் வாரத்துக்கு நீங்கள் ஒரு மூணு நாள் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி எப்படி குறைக்கணுமோ குறைச்சிக்கிடுங்க. ஆனால் வாரத்துக்கு ரெண்டு நாளாவது நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கணும். அதான் ஆறு நாளையிலேருந்து நீங்கள் அஞ்சு நாள் ஆக்கி, அஞ்சு நாளையிலேருந்து நாலு நாள் ஆக்கி, அப்படியே ஒவ்வொரு நாளாக வாரத்துக்கு குறைச்சிட்டு போனாலே நாற்பத்தஞ்சு நாளையில் நீங்கள் வாரத்துக்கு மூணு நாள் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க. நாற்பத்தஞ்சு நாள் கழிச்ச பிறகு உங்களுக்கு பரிபூர்ணமாக குணமாயிட்டுன்னு தெரிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாரத்தில் இருமுறை மட்டும் வச்சுக்கிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் இஷ்டப்பட்டால் கண்டிப்பாக சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் பருப்பு வகைகள், குரங் கிழங்கு வகைகள் அப்போ போது சாப்பிட்டுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் மற்ற உணவு வகைகளும், இப்போ பருப்பு இது ப பருப்புலையும் கிழங்குலையும் கேஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு வெள்ளைப்பூடு சார்ந்த உணவு வகைகளை நம்ம கொஞ்சம் உணவில் சேர்த்துக்கிறணும். சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு அதுக்கப்புறம் அதனுடைய பாதிப்பு பெரிய லெவலுக்கு இல்லாமல் ஆகிவிடும். அதனால் எங்களுடைய முடக்கத்தான் பொடி, ரெடிமேடு பொடி வெந்நீல வெறும் வெந்நீரை கலந்து குடிக்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய பொடி யாருக்கு வேணுமோ, இல்லை யார் வாங்க விருப்பப்படுறீங்களோ அவங்க ஒம்பது ஒம்பது நாலு நாலு ரெண்டு ஒன்று ஏழு மூணு ஏழு மூணுங்கிற என்னுடைய எண்ணில் தொடர்பு கொண்டால் நாங்கள் அனுப்பித்தர்றோம். நீங்கள் நாற்பத்தஞ்சு நாளைக்கும் நாற்பத்தஞ்சு பாக்கெட்டு வாங்கி மொத்தமாக வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கு மொத்தமாக நீங்கள் முதல் முடக்கவும் வேண்டாம். நாற்பத்தஞ்சு பாக்கெட்டு நீங்கள் வாங்கினாலுமே ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா தான் உங்களுக்கு விலை வரும். ஆனால் நீங்கள் அப்படி கூட வாங்க வேண்டாம். ஒரு பத்து பத்து பாக்கெட்டாக நீங்கள் வாங்குங்க. என்ன உங்களுக்கு கொரியர் செலவோ எக்ஸ்ட்ரா போகும் வெளியூர்காரங்கன்னா. உள்ளூர்காரங்களுக்கும் எப்படினாலும் அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்துடும். நாற்பத்தஞ்சு நீங்கள் பாக்கெட் வாங்கினீங்கன்னா, மொத்தமாக வாங்கினீங்கன்னா ஒரே டிரான்ஸ்போர்ட் செலவில் முடிஞ்சிடும். உங்கள் வசதிக்கு ஏற்ப, உங்கள் வ சூழ்நிலைக்கு ஏற்ப எங்கள்கிட்ட எப்படி பொடி வாங்கணுமோ அப்படி வாங்கிக்கிடுங்க. நன்றி.